வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் டிடிஹெச் பார்த்தோம்னா நியூ கனெக்ஷன் வாங்குறவங்களுக்கு ஒரு நியூவாக ஒரு பெஸ்ட்டான ஒன் இயருக்கு ஹெச்டி பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பேக்கேஜினுடைய சேனல் லிஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கனெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் நியர்பை டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். எல்லா ஏரியாவிலையும் ஏர்டெல்னுடைய ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் இருக்கும். ஸோ அங்கே போய் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டிஷ் இன்ஸ்டாலேஷன் குயிக்காக பண்ணி தந்துடுவாங்க. அப்படி யாருமே எங்களுக்கு தெரியல, நாங்கள் வந்து ரீலொகேட் ஆகி வந்திருக்கோம், ஒரு டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் தாண்டி வந்திருக்கோம், எங்களுக்கு நியர்பை யாருன்னே தெரியல, நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்துறோம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணலாம். எங்களுடைய நம்பர் ஸ்க்ரீன் டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக கூப்பிட்டு உங்கள் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா குயிக்காக அதிகபட்சம் நாலு மணி நேரம் இல்லைன்னா ஒன் டேக்குள்ளே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் மார்னிங்கில் கொடுத்தீங்க அப்படின்னா அன்றைக்கி டேக்குள்ளே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆஃப்டர்நூனுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் தான் பண்ணி கொடுப்பாங்க. இதனுடைய ஃபார்மாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்கள் name, mobile number, pincode, district, area, street இது எல்லாமே குயிக்காக எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் புக் பண்ணி கொடுத்துருவோம். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே டெக்னீஷியன் உங்கள் சைடு ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்லேருந்து வருவாங்க, ஏர்டெல்லேருந்து தான் வருவாங்க. அவங்க வந்து உங்கள் வீட்டில் டிஷ் ஆண்டனா இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டோம்னா ஒன் இயர் பேக் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அதே போல் இதனுடைய எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட், அதாவது மூவாயிரம் வருது. ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய DTH Tutorial Official subscriber மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த எம்ஆர்பிலேருந்து பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட்க்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருப்போம். அது ஆன்லைனில் எங்களால் ஒரு சில காரணங்களாக சொல்ல முடியாது. நீங்கள் டேரெக்டாக கால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ பண்ணி தரோம், ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக அந்த அமௌண்ட்டுக்கே நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். டெக்னீஷியன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த பேக்கினுடைய நேம் பார்த்தோம்னா Tamil super star H D pack அப்படிங்கிற ஒரு நேமில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பேக்கினுடைய சேனல் லிஸ்ட் இப்போ நம்ம பார்த்துடலாம். இதில் தமிழ் சேனல்ஸ் நாலே ஹெச்டி தான் வரும் நமக்கு. Sun T V, K T V, Sun Music, அடுத்து விஜய் டிவி, இந்த நாலு ஹெச்டி மட்டும்தான் இந்த பேக்கில் கொடுப்பாங்க. ஏன்னா இது ஒரு மினிமமான பேக்கேஜ் தான். எக்ஸஸாக சேனல்ஸ்லாம் வேணால் அடிஷ்னலாக தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஹெச்டியை பொறுத்தளவுக்கு வேறு ஸ்போர்ட்ஸு, இன்ஃபோடைன்மெண்ட்டு, கிட்ஸ் எதுவுமே வராது. தமிழில் நாலே நாலு ஹெச்டி தான் வரும். தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சில சேனல்ஸ் மட்டும்தான் அதில் வரும். எக்ஸாம்பிளுக்கு ஜி நெட்வொர்க் எல்லாம் வந்துடும். அதாவது ஜி தமிழ், ஜி திரை, இந்த மாதிரி சேனல்ஸ் வந்துடும். அடுத்து விஜய் சூப்பரு. நெக்ஸ்ட்டு நியூஸ் சேனலை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். News seven, Polimer group, Thanthi T V, Thanthi one, இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு எக்ஸ்ட்ரா சேனல்ஸ் வந்து சோனி குரூப் வந்து இதில் உள்ளே கொண்டு வந்துக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான். மற்ற நெட்வொர்க்கை கம்பேர் பண்ணும்பொழுது ஸ்போர்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இந்த சோனி குரூப் எதுலேயுமே கொடுக்க மாட்டாங்க. டாடா ப்ளே, சன் டைரக்ட், வீடியோகான் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமான சேனல்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு Sony ten one, ten five, அடுத்து சோனி டென் ஃபோர் தமிழ் இதுவும் கொடுத்துட்றாங்க. அடுத்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன் தமிழும் கொடுத்துருக்காங்க. Sports eighteen one two three, D D sports இதெல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு சோனி குரூப் உள்ளே வந்தது ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான இதுன்னே நான் சொல்லுவேன். அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்டில் ரெண்டே ரெண்டு சேனல் தான், History T V eighteen, Sony B B C Earth இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கிட்ஸில் ஒரு அஞ்சு சேனல் கொடுக்குறாங்க. Nick Junior, Nick, Sonic, Sonia, Chutti T V இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து கிட்ஸை பொறுத்தளவுக்கு எக்ஸஸான ஹங்காமா, போகோ, கார்ட்டூன் நெட்வொர்க் இந்த மாதிரி சேனல்ஸ் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக தான் ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு தமிழில் வராத சேனல்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு பத்து பன்னெண்டு சேனல்ஸ் கிட்டத்தட்ட வராது.
ஃபஸ்ட்டு கலைஞர் குரூப்பில் வரக்கூடிய எந்த சேனலுமே வராது. கலைஞர் டிவி மட்டும்தான் வரும். சிரிப்பொலி, இசை டிவி, கலைஞர் செய்திகள் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அடுத்து ஜெயா குரூப்லேயே அதே மாதிரி தான் ஜெயா டிவி மட்டும்தான் வரும். Jaya movie, Jaya Max, Jaya plus இந்த மாதிரி சேனல்ஸ் வராது. அடுத்து ராஜ் குரூப்பில் எதுவுமே வராது. Raj T V, Raj news, Raj digital pulse இதுவும் வராது. அடுத்து இப்போ மெகா குரூப்பு மூணு channel, Mega T V, Mega twenty four, Mega music இந்த சேனல்ஸும் வராது. ஓகே, ஃபைனலாக இந்த பேக்கை பொறுத்தளவுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பார்க்குறவங்களுக்குனா ஓகே தான். மெயினான சேனல்ஸ் எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா ஓகே தான். ஓல்டு மூவி பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணுறதா better. Raj group, Mega group, Jaya group இதெல்லாம் கலைஞர் குரூப்பு இதெல்லாம் ஆட் பண்ணுறதா பெட்ரு. ஒரு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒன் இயர் வந்துடும் உங்களுக்கு ஆட் ஆன் பண்ணோம்னா. ஓகே, வேறு ஸ்போர்ட்ஸில் எல்லாமே ஒரு காமனாக வந்துடுது. கிட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சேனல்ஸ் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா, மெயினாக அந்த நாலு ஹெச்டி வந்துட்டு Sun T V, K T V, Vijay T V, Sun Music இது மட்டும் வந்துடுது. ஓகே, இந்த த்ரீ தௌசண்ட் இந்த பேக்கில் வந்து இந்த சேனல்ஸ் தான் கவர் ஆகும். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த Tamil super star H D pack பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு இந்த சேனல் லிஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் இயருக்கு வேணும் அப்படின்னா இந்த த்ரீ தௌசண்ட் எடுத்துக்கலாம். சிக்ஸ் மந்த் வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஸ்டில் now இப்போ வரைக்கும் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் மந்த் பேக்கில் இந்த எம்ஆர்பியில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபியூச்சரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சிக்ஸ் மந்த்னுடைய எம்ஆர்பி கண்டிப்பாக மாறும். அப்போதைக்கு எம் எந்த எம்ஆர்பி இருக்கோ அதுலேருந்து தான் நாங்கள் பண்ணி தருவோம். ஸோ அதனால் சிக்ஸ் மந்த் எடுக்கிறனால எடுத்துக்கலாம். ஒன் இயர்க்குனா இந்த பேக் தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ஃபைனலாக இந்த சேனல் லிஸ்ட் எல்லாமே பாஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சிக்ஸ் மந்த்தாக ஒன் இயர் வேணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணி புக் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஏர்டெல் டிடிஹெச் நியூ கனெக்ஷன் வாங்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.